Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது nandu fry தான். nandu fry பண்ணுறதுக்கு ரொம்ப பெரிய நண்டு இல்லாமல் கொஞ்சம் மீடியம் சைஸ் நண்டாக இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். நண்டு பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே கிடச்சிருக்கு. நண்டெல்லாம் ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணியில் முக்கி வச்சுட்டு நம்ம அதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஏற்கனவே நண்டு க்ளீன் பண்ணுறதை பற்றி வீடியோலாம் நிறையவே போட்டிருக்கிறேன், வேணால் பார்த்துக்கோங்க. நண்டு சாப்பிட எல்லாரும் ஆசைப்படுவாங்க, ஆனால் க்ளீன் பண்ணி எடுக்க தான் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. ஆனால் க்ளீன் பண்ணுறது ஒன்றும் அந்தளவுக்கு கஷ்டம் இல்லை. நமக்கு க்ளீன் பண்ணுறது கஷ்டமாக இருக்குன்னா நண்டு ஓடெல்லாம் எடுத்துட்டு நண்டை நல்லா பாதியாக ரெண்டாக கட் பண்ணிட்டோன்னா தண்ணியில் அலசி எடுக்கும் போதே அந்த மேலே இருக்கிற கசடு எல்லாமே வெளியில் போயிடும், ஈஸியாகவே க்ளீன் ஆயிடலாம். நண்டில் நிறைய சத்து இருக்குது. இரத்த அழுத்தத்தை சீராக வச்சுருக்கும், இரத்த சோகையை தடுக்கும், குழந்தைகளுடைய வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது நண்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த சளி பிடிச்சிருக்கிற நேரத்தில் நண்டை அப்படி சூப்பு வச்சு குடித்தோன்னா இருக்கிற சளி எல்லாத்தையுமே நல்லா கரைச்சி விட்டுரும். அந்த அளவுக்கு ஒரு இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒரு மெடிசின் தான் இந்த நண்டை. நம்ம எப்படி ஃப்ரை பண்ண போகிறோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ நண்டு எல்லாத்தையும் நான் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நல்லா சதைப்பற்று உள்ள நண்டாக பார்த்து வாங்கிக்கிடணும். தண்ணியில் அலசி அலசி மேலே உள்ள எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடலாம். இப்போ நண்டை ரோஸ்ட் பண்ணுறதுக்கு மசாலா விரவி வைக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலா தூள் ஆட் பண்ணிக்கிறேன். மிளகு தூள் அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அஞ்சாறு பூண்டு பல்ல தோலோடைய இடித்து ஆட் பண்ணிக்கலாம். பாதி லெமனோட சாறு ஆட் பண்ணியிருக்கிறேன். தேவையான அளவு உப்பு போட்டிருக்கிறேன். காஷ்மீர் சில்லி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு நண்டு துண்டுகளையும் உள்ளே ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நண்டு ரோஸ்ட் செய்கிறதுக்கு நண்டை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி செஞ்சிட்னா நல்லா அது எல்லாமே மசாலா பிடிக்கும். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் கூட அந்த மசாலா பிடிக்கிற மாதிரி நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போது இது நல்லா ஊறின பிறகு நம்ம கடாயை அடுப்பில் வச்சுட்டு நான்ஸ்டிக் தவா எடுத்துக்கிட்டோன்னா கொஞ்சம் நல்லது, நல்லா புரட்டி புரட்டி எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா இரும்பு கடாயில் செஞ்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு ஒரு அஞ்சு பூண்டு பல்ல சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் லைட்டாக வறுத்து விட்டுட்டு நம்ம நல்லா ஊற வச்சுருந்த நண்டை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அப்படியே சிம்லேயே வச்சு மூடி போட்டு போட்டு நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். அப்பப்போ கடாயை ஓப்பன் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கணும். வதக்கி விட விட தான் எல்லா பக்கத்துலேயுமே நல்லா ஃப்ரை ஆகி வரும். சீக்கிரத்திலே நண்டு ஓட்டுக்குள்ளே இருந்தாலும் சின்ன நண்டாக இருக்கிறதுனால சீக்கிரத்தில் ஃப்ரை ஆயிரும். அது ஃப்ரை ஆகி வரும்போது அந்த ஓடோட கலர் எல்லாமே நல்லா ரெட் கலரில் மாறி தெரிஞ்சிரும். அப்போவுமே நண்டு நல்லா குக் ஆயிடுச்சு நமக்கு தெரிஞ்சிரும். இதை நண்டு ஃப்ரையை நம்ம சாதத்தோட வெறும் ரசம் வச்சு சாப்பிட்டா கூட செமையாக இருக்கும். பார்க்கும் போதே நமக்கு தெரியும் அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் நல்லா உரப்பு எல்லாம் பிடிச்சி இருந்தால் தான் நண்டு சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். அதனால் நம்ம மசாலா போடும் போதே கொஞ்சம் கூடுதலாகவே போட்டுக்கிட்டனா தான் உள்ளே உள்ள ஓட்டில் எல்லாத்துலேயும் நல்லா உள்ளே இறங்கி வரும். இப்போ நமக்கு சூப்பரான nandu fry ரெடி ஆயிருச்சு. கடைசியில் மல்லி இலை தூவி இறக்கிற வேண்டியதான். நல்லா எலும்புகளையும் வலிமைப்படுத்தும். முகத்தில் முகப்பரு இருக்கிறவங்க இந்த மாதிரி நண்டு எடுத்துக்கிடும் போது அதெல்லாமே நமக்கு குறைஞ்சிரும். இதில் ஜிங்க் எண்ணெய் சுரப்பை கட்டுப்படுத்துறது. சூப்பரான nandu fry ரெடி ஆயிருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.